Viewers, welcome to Magikani channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பதினோரு வகையான காய்கறி சேர்த்த karakulambu தான் பார்க்க போகிறோம். இது வெள்ளை பொங்கலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், பொடியான இருக்குன்னா பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே குவான்டிட்டி கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். கேரட் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, கத்தரிக்காய், வாழைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இதில் நான் ஒரு ஏழு வகை சேர்த்துருக்கேன். இப்போது பீன்ஸ் சேர்த்துக்கலாம். எட்டு வகை சேர்த்துருக்கேன். இப்போது மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். இது எல்லாமே சேர்த்து நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து காய் முழுகிற அளவுக்கு சேர்த்து இதை நம்ம அப்படியே அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம நல்லா இதை நல்லா வேக விடலாம். அப்போ தான் காய் நல்லா வதங்கும் நமக்கு. இப்போ பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், காய் வந்து பாதி அளவு நம்ம வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த கிழங்குலாம் சேர்த்துக்கலாம். சேனைக்கிழங்கு கொஞ்சம், சேப்பங்கிழங்கு, காட்டுவள்ளி கிழங்கு, அவ்வளோதான். மொத்தம் பதினோரு வகை சரியாயிடுச்சு. இது எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். எல்லாம் வந்து எல்லாத்து கூட சேரட்டும் கொஞ்சம். இது வந்து அதனால தான் இதை வந்து நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் வேக விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி தண்ணி எடுத்திருக்கேன். எவ்வளோ நம்மளுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன் வந்து நம்ம புளி வந்து லாஸ்ட்டில் சேர்க்குறோம்னா, நமக்கு வந்து காய்கறி வந்து வெந்த உடனே தான் எப்போவுமே புளி தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து புளி தண்ணி எப்போவுமே லாஸ்ட்டில் சேர்க்குறது. முன்னாடியே நம்ம சேர்த்தோம்னா காய்கறி வந்து நமக்கு வேகாது. அதனால தான் நம்ம வந்து லாஸ்ட் இறக்குற ஸ்டேஜில் புளி தண்ணி எப்போவுமே சேர்க்குறது எல்லா குழம்புலையுமே.
அவ்வளோதான், நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இது மாதிரி பதினோரு வகை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இல்லை உங்ககிட்ட இந்த காய்கறி இல்லைனாலும் இருக்கிற காய்கறி வச்சு செஞ்சு பாருங்கள். இது வந்து எல்லா காய்கறியும் சேர்த்ததால் அந்தந்த காய்கறியோடைய டேஸ்ட் நமக்கு வந்து சேர்த்து ரொம்பவே டேஸ்ட் வந்து நமக்கு அதிகமாக கொடுக்கும். இது வந்து பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பதினோரு வகை காய்கறி சேர்த்த karakulambu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.